குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு to இரண்டாயிரத்து இருபத்தைந்து சிம்மம். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவராகவும் எதிலும் தனித்து நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் கொண்டவராகவும் விளங்கும் சிம்ம ராசி நேயர்களே, சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்து உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதியான குருபகவான் ஜீவனஸ்தானமான பத்தாம் வீட்டில் வரும் திருக்கணிதப்படி வரும் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சஞ்சாரம் செய்ய உள்ளதால் எந்த ஒரு செயலிலும் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரமாகும். நீங்கள் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கான பலனை அடைய எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். பத்தியில் சஞ்சரிக்கக்கூடிய குருபகவான் தனது சிறப்பு பார்வையாக இரண்டு நான்கு ஆறு ஆகிய ஸ்தானங்களை பார்க்க உள்ளார். அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்திலும் கண்ணும் கருத்துமாக இருந்தால்தான் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். குரு பெயர்ச்சி கிரக நிலைகள். தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டால்தான் போட்ட முதலீட்டை எடுக்க முடியும். வேலை ஆட்கள் சில நெருக்கடிகளை தருவார்கள் என்பதால் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் நேரடியாக செயல்பட்டால்தான் நிலைமையை சமாளித்து வாடிக்கையாளர்களிடம் நல்ல பெயர் எடுக்க முடியும். நீங்கள் எவ்வளவுதான் சிறப்பாக செயல்பட்டாலும் கூட்டாளிகள் உங்களுக்கு தேவையற்ற இன்னல்களை ஏற்படுத்துவார்கள். ஒரு சிலருக்கு கூட்டாளிகள் அவர்களுடைய பங்கை கேட்டு தொந்தரவு செய்வார்கள். வேலைக்குச் செல்பவர்களுக்கு பணியில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்றாலும் சக ஊழியர்களுடைய வேலையும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை உண்டாகும். அதிக வேலைப்பளு காரணமாக உடல் அசதி, ஓய்வு நேரம் குறையக்கூடிய நிலை வரும் நாட்களில் ஏற்படலாம். மற்றவர்கள் கூறக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி நீங்கள் ஏமாறாமல் இருப்பது நல்லது. அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம் என்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். பணி நிமித்தமான விஷயங்களை வெளிநபர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்களின் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உண்டாகும். ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு சம சப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதாலும் நிழல் கிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய கேது உங்கள் ராசிக்கு இரண்டிலும் ராகு எட்டிலும் சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நேரமாகும். உற்றார் உறவினர்களை முடிந்தவரை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது.
பேச்சால் வீண் பிரச்சனைகள் உண்டாகலாம் என்பதால் பேச்சை குறைத்துக் கொள்வது உத்தமம். ஒரு சிலருக்கு உண்ணும் உணவே உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய நேரம் என்பதால், குறிப்பாக அலர்ஜி தொடர்பான உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. முடிந்தவரை தேவையற்ற பயணங்களை தவிர்த்துவிட்டு உங்களுடைய அன்றாட பணியில் கவனத்தோடு இருப்பது மிகவும் நல்லது. குரு பகவான் பார்வை. குரு பார்வை இரண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, நான்கு ஆம் இடம் தாய், வீடு, வாகனம், ஆறு ஆம் இடம் நோய், கடன், வேலை. குரு பகவான் வக்ரகதியில் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் தராசு தட்டில் இட்ட எடை கல்லைப் போல ஏற்ற இரக்கமான பலன்களை அடைவீர்கள். பணவரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாக அமைந்து குடும்பத் தேவைகள் பூர்த்தியாகும். செலவுகள் கட்டுக்குள் இருப்பதால் கடந்த கால கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பண விஷயத்தில் பிறருக்கு முன் ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் ராசிக்கு இரண்டு இல் கேது, எட்டு இல் ராகு சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும். சுபகாரிய முயற்சிகள் தற்போது கைகூடி மன மகிழ்ச்சி ஏற்படும். உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். செய்யும் தொழில் வியாபாரத்தில் அவ்வளவு சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் தேக்க நிலை அடையாமல் சமாளிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்களால் பணிச்சுமை அதிகரிக்கும். எதிலும் அதிகப்படியான கவனத்தை செலுத்தினால் மட்டுமே நற்பலன்களை பெற முடியும். தற்போது கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உடனிருப்பவர்களிடம் பேச்சை குறைத்துக் கொள்வது உத்தமம். மாணவர்கள் கடின முயற்சிகளை மேற்கொண்டால் எதிர்பார்த்து மதிப்பெண்களை பெற முடியும். பரிகாரம். சிம்ம ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு குரு பத்தியில் சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டை கடலையை மாலையாக கோர்த்து அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து நெய் தீபமேற்றி வழிபடுவது நல்லது. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது நல்லது. புஷ்பராக கல் அணிவது நல்லது. உங்களுக்கு சனி ஏழில் சஞ்சரிப்பதால் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வது, கருப்பு துணியில் எள்ளை மூட்டை கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றுவது நல்லது. கருப்பு நிற ஆடை அணிதல், கைக்குட்டை பயன்படுத்துவது நல்லது.
எள், கடுகு, தோல் பொருட்கள், சமையல் பாத்திரங்கள், குடை, அடுப்பு போன்றவற்றை ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யலாம். உங்கள் ராசிக்கு இரண்டு இல் கேது எட்டு இல் ராகு சஞ்சரிப்பதால் கேதுவுக்கு பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது, சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, தினமும் விநாயகரை வழிபடுவது உத்தமம். ராகுவுக்கு பரிகாரமாக ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம் பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது நல்லது. அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஒன்று, இரண்டு, மூன்று, ஒன்பது. நிறம் வெள்ளை, சிவப்பு. கிழமை ஞாயிறு, திங்கள். கல் மாணிக்கம். திசை கிழக்கு. தெய்வம் சிவன்.